ربي زدني علما وفهما يا فتاح. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومكروا ومكر الله والله خير الماكرين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وتودون الحق الذي عليكم وتسألون الذي لكم، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும், இன்னும் வரவேற்க இருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் அருளும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து நன்மைகளும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வந்து யாரிடத்திலும் பேசாமல் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த குத்துபாவையும் இந்த தொழுகையும் யார் நிறைவேற்றுகிறாரோ அவர் அந்த ஜும்மாவுடைய நன்மையை அடைந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் வெள்ளிக்கிழமை அன்று பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே சீக்கிரமாக வர வேண்டும். இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அதை கேட்டு தன்னுடைய வீட்டிலும் தன்னுடைய பெண்களுக்கும் அதனுடைய விவரத்தையும் எடுத்து வைத்து அந்த அமலை அந்த அமலை நாம் மட்டும் செய்வது அல்லாமல் நம்முடைய பெண்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களும் அந்த அமல்களை செய்து அதனுடைய நன்மைகளை நம்மவர்களுக்கும் அவர்களுக்கும் கொடுப்பானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகளாவியில் நடந்து கொண்டிருக்கின்ற SIR தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நாம் எல்லோருக்கும் சந்தேகமும் இருக்கும், அதே போன்று பயமும் அச்சமும் அதுவும் இருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயங்களை ஏன் இப்போது எடுத்து வைத்திருக்கின்றார்கள் என்று எல்லோருக்கும் நம்மவர்களுக்கு கேள்வி உண்டு. ஏன் என்று சொன்னால், அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் இதை தடை செய்யப்பட்டது. எப்படி என்று சொன்னால், அரசியல் அமைப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆறு மாதத்திற்கு முன்பாக இதனுடைய சட்டத்திட்டங்களை எடுத்து நடத்துவது என்று சொன்னால் இதை தடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசியலமைப்பு சட்டமே சொல்லுகிறது. ஆனால் இன்று இவர்கள் எடுத்து வைத்து இருக்கின்ற இந்த SIR இந்த தீவிர திருத்த சட்டம் மூன்று மாதத்திற்குள் முடிக்க வேண்டுமா? அதாவது நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தன்னுடைய வீடுகளுக்கு மூன்று தடவை ஃபார்ம் கொண்டு வருவார்கள். பிஎல்ஓ என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்கள் மூன்று தடவை ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவார்களாம். அந்த வந்து அந்த ஃபார்மை கொடுத்து அதை பூர்த்தி செய்து அதை வாங்கி விடுவார்களாம். இதற்கு பிறகு நவம்பர் அதாவது டிசம்பர் நாலிலிருந்து ஜனவரி ஏழுக்குள் அதை சரிபார்க்க செய்வார்களாம்.
அதற்கு பிறகு ஜனவரி ஏழிலிருந்து பிப்ரவரி கடைசி வரைக்கும் அதனுடைய வாக்காளர் பட்டியல்களை திருத்தம் செய்து வெளியிடுவார்கள் என்று மூன்று மாதத்திற்குள் இந்த விஷயத்தை செய்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். இதை வரவேற்க தகுந்ததுதான். SIR என்று சொல்லப்படக்கூடிய விஷயம் வரவேற்க தகுந்ததுதான். அது ஒன்றும் யாருக்கும் ஆட்சேபம் இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய உள் விஷயங்கள், உள்ளே செய்யப்படக்கூடிய விஷயங்கள் என்று அதில்தான் நம் எல்லோருக்கும் ஒரு அச்சம் வருகிறது. இதற்கு முன்பு எப்பொழுது நடந்தது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டு வரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு முறை நடந்திருக்கிறது SIR. SIR திருத்த சட்டம் எட்டு தடவை நடந்திருக்கிறது. அதே போன்று இந்த SIR வரவேற்க தகுந்ததுதான். அதில் உள்ள விஷயம் என்னவென்று சொன்னால் மக்களுக்கு ஒரு அச்சம் தருகிறது, ஒரு பயம் தருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் கடந்த பீகாரில் நடந்தது எல்லோருக்கும் தெரியும், வலைத்தளங்களில் எல்லாம் வந்தது எல்லோருக்கும் தெரியும். பீகாரில் இதே போன்று SIR சட்டத்திட்டத்தை அவர்கள் கொடுத்தார்கள். அவர்களும் அதில் ஃபுல் அப் செய்தார்கள். ஆனால் ஃபுல் அப் செய்து இதையெல்லாம் சரி பார்த்து அவர்கள் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன, அறுபத்தி ஐந்தாறு அறுபத்தஞ்சாறு லட்சம் அறுபத்தஞ்சாறு லட்சம் பேர்களுடைய நீக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதைதான் நம்மவர்கள் யோசிக்கின்றோம். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் யோசிக்கிறார்கள், தமிழ்நாடு அரசியல்வாதிகளும் இவர்கள் எதிர்க்கிறார்கள். எதிர்க்கப்படக்கூடிய காரணம் என்ன? அவர்களுக்கு சார்ந்தவர்கள், அவர்களுக்கு தோதுவானவர்கள், அவர்களுக்கு இணக்கப்பட்டவர்கள், அவர்களை மட்டும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இணைக்கிறார்கள். அவர்களுக்கு தோது இல்லாதவர்கள், அவர்களுக்கு சாதகமாக இல்லாதவர்களை அவர்கள் நீக்கப்படுகிறார்கள் என்றுதான் இதனுடைய தமிழ்நாட்டுடைய அரசியல்வாதிகள் எதிர்க்கிறார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த SIR என்பது இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. எவ்வளோ காலம்? இரண்டு வருடம் நடந்தது. நூத்தி தொண்ணூத்தி நூத்தி தொண்ணூறு தொகுதியை இரண்டாயிரத்தி இரண்டிலும், அதே போன்று மீதி மீதமுள்ள நாற்பது தொகுதியும் இரண்டாயிரத்தி நாலில் நடந்தது. எவ்வளோ காலம் ஆனது? இரண்டு வருடம். சரியாக சொல்ல போனால் இரண்டு வருடம் இந்த எஸ்ஆர்ஐ திருத்தம் சட்டம் அவர்கள் கையாண்டார்கள். இதில் அவர்கள் சரிபார்த்து செய்து கொடுத்தார்கள். ஆனால் இன்று SIR எப்படி எவ்வளவு காலம் தந்திருக்கிறது என்று சொன்னால் மூன்று மாத காலம் மட்டும்தான் தந்திருக்கிறது. இந்த மூன்று மாதத்திற்குள் எல்லா செயல்களும் செய்ய முடியுமா என்றுதான் எல்லோருக்கும் ஒரு கேள்வி. SIR இதற்கு முன்பு இரண்டு வருடம் ஆன செயலை மூன்று மாதத்திற்குள் செய்ய முடியுமா என்றுதான் எல்லோருக்கும் கேள்வி. இதில் மக்கள் பிஎல்ஓ என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிகாரிகளை எழுபத்தி ஏழாயிரம் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். எழுபத்தி ஏழாயிரம் நபர்களை கொண்டு இந்த SIR திருத்தம் சட்டம் இதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் இந்த மூன்று மாதத்திற்குள் முடியுமா? நிச்சயமாக முடியாது என்றுதான் சொல்ல முடியும். ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு எவ்வளவு சாப்பிட முடியுமோ, அவனுக்கு எவ்வளவு சாப்பாடு உண்ண உண்ண முடியுமோ அந்த அளவிற்கு தான் உண்ண முடியும். அதற்கு அதிகமாக சாப்பாடு போட்டுவிட்டு சாப்பிடு சாப்பிடு என்று சொன்னால் முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. அதே போன்றுதான் ஒரு இரண்டு வருட காலம் இந்த SIR திருத்த சட்டம் இதற்கு முன்பாக நடந்தது என்று சொன்னால், இந்த SIR சட்டத்தை இந்த மூன்று மாதத்திற்குள் செய்ய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது என்றுதான் சொல்ல முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால இதனால நம் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தை ஏற்படுத்த வேண்டும். இதனால் மக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த முடியும். இவர்கள் பிஜேபி என்று சொல்லப்படக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் எப்போது வந்தார்களோ அதிலிருந்து சிறுபான்மையினருக்கு எப்போதும் அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். எவ்வளவு சொல்ல முடியும்? பதினோரு வருடங்களாக இந்த சிறுபான்மையின மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் கொடுக்கப்படக்கூடிய அச்சுறுத்தலும் பயத்திலும் எவ்வளவு சொல்ல முடியும்?
தலாக் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதே போன்று என்ஐஆர் என்சிஆர் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதையெல்லாம் எதற்காக கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் மக்களை அடக்க வேண்டும், அவர்களை கையாள வேண்டும், அவர்களை ஒடுத்தி அவர்களை துரத்தி விட வேண்டும் என்றுதான் அவர்களுடைய அஜெண்டா. கண்ணியத்துக்குரியவர்களை நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். கிட்டத்தட்ட வெளியூர் வெளியூரில் வெளி மாநிலங்களிலிருந்து ஒன்றரை கோடி நபர்கள் இறக்கி இருக்கிறார்கள். இன்றைய கணக்குப்படி ஒன்றரை கோடி நபர்கள் இங்கே இறக்கி இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், நாம் இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய ஏழு கோடி ஏழு கோடி நபர்கள் நாம் இருக்கின்றோம். அந்த ஏழு கோடியில் இப்போது திருத்தம் சட்டம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்தினால் எவ்வளவு விலக்குவார்கள், எவ்வளவு நீக்குவார்கள் என்று சொல்ல முடியாது. அதையெல்லாம் செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடியோ இல்லை நாலு கோடியோ வைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் இறக்கப்பட்ட அந்த நபர்கள் ஒன்றரை கோடி இருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன, பிரிவினைகள் இருக்கின்றன. அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சமோ இல்ல அறுபது லட்சமோ எழுபது லட்சமோ ஓட்டு பிரிந்தால் அவர்கள் முன்னிலையில் வந்துடலாம் என்ற ஒரு கணக்கு. அவர்களுடைய சதி திட்டம் என்ன? எவ்வளோ நாம் முயற்சி செய்தோம், இந்த தமிழ்நாட்டில் நாம் கையாள முடியவில்லையே. எவ்வளோ நாம் முயற்சி செய்தோம், இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய ஆட்சி வர வைக்க முடியவில்லையே என்ற ஒரு அச்சத்தினால்தான் இன்று அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கையாளை கையாளுகிறார்கள். அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலங்களிலிருந்து ஒன்றரை கோடி நபர்கள் அவர்களுடைய நபர்களை இறக்கி வைத்து நாளைக்கு நாளைக்கு வாக்காளர்கள் அந்த பட்டியலில் அவர்களுடைய மெஜாரிட்டி அதிகமாகுவதற்கு அவர்கள் இறக்கி வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் பிரிந்து கிடக்கின்றன. அவர்கள் அவர்களுக்கு ஐம்பதோ அறுபதோ இப்படிப்பட்டு பிரிந்து போனால் நாம் மெஜாரிட்டியாக வந்துவிடலாம், இந்த தமிழ்நாட்டில் நாம் வந்துவிடலாம் என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் யோசிக்கின்றார்கள். இப்போது பீகாரில் நடந்து கொண்டிருக்கின்ற வாக்காளர் ஓட்டு எடுப்பு நடக்கிறது, ஓட்டு போடுகிறார்கள். அந்த ஓட்டு இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே ஒரு நபர் பிஜேபியான அந்த கட்சியை சார்ந்தவர் சொல்கிறார், நான் ஜெயித்து வந்து விட்டேன் என்று சொன்னால் இங்கு உள்ள முஸ்லிம்களை கொன்று குவித்திருவேன் என்று அவர் சொல்கின்றார். இன்னும் ஜெயிக்கவே இல்லை, ஓட்டு தான் நடக்கிறது.
ஓட்டுடைய லிஸ்ட் தான் நடந்து கொண்டிருக்கிறது, ஓட்டு தான் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவன் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? நான் ஜெயித்து வந்து விட்டேன் என்று சொன்னால் இங்கு உள்ள சிறுபான்மையினர் அனைவர்களையும் கொன்று குவித்து விடுவேன் என்று சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்மவர்களுக்கு அவர்கள் அச்சுறுத்தல் கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள், ஒரு பயத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு முன்பு அவர்கள் என்ஆர்சி என்பிஆர் அவர்களை கொண்டு வந்தார்கள், அதை தகுடுபடியானது. இதை மறைமுகமாக மறைமுகமாக SIR என்ற அந்த சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தில் அவர்கள் உள்ளே கொண்டாந்து அவர்கள் கையாள பார்க்கிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நம்மவர்களுக்கு மற்றவர்கள் ஒரு பயம், ஒரு அச்சம் இதையெல்லாம் கொடுப்பார்களானால் நாம் அச்சப்பட தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, உங்களுக்கு பின்னால் அல்லாஹ் இருக்கின்றான், உங்களுக்கு அல்லாஹ் இருக்கின்றான் என்ற ஒரு தக்வாவை, ஒரு இறையச்சத்தை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். எந்த ஆட்சியாளர் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நம்மவர்களுக்கு அல்லாஹ் நம்மளுடைய துணையாக இருக்கின்றான். அதே போன்று இந்த துவாவை அதிகமாக ஓத சொல்லி இருக்கின்றார்கள். என்ன துவா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது மட்டுமல்ல, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு துணை இருப்பான் என்ற இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓத சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதையெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. SIR என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் கவனமாக அந்த பேப்பரை வாங்கி கவனமாக திருத்தம் இல்லாமல் சரியாக பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இடம்பெறாது, நம்முடைய பெயர் இடம்பெறாது. அதற்கு பிறகு இடம்பெறவில்லை என்று சொன்னால் நாம் குடியிருப்பு இந்த உலகத்தில் இந்த இடத்தில் இருப்பதற்கே தேவையில்லை என்ற ஒரு கடினாலத்தை அவர்கள் போட்டியிடுவார்கள். ஆகையினால நாம் அந்த வரக்கூடிய அந்த ஃபார்மை கவனமாக திருத்தம் செய்து, திருத்தம் இல்லாமல் சரியாக பூர்த்தி செய்து நாம் கொடுத்து நம்முடைய வாக்காளர் பட்டியல் வர வேண்டும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை கையாள சொல்லி இருக்கின்றார்கள். மூன்று விஷயத்தை கையாள, இரண்டு விஷயத்தை கையாள சொல்லி இருக்கின்றார்கள். மூன்றாவது இன்னொரு விஷயத்தையும் கையாள வேண்டும். அது என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்று, நாம் கொடுக்கப்படக்கூடிய அந்த அதிகாரத்தை, நாம் நம்மவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த அதிகாரத்தை, அந்த ஃபார்மை, அதை நிவர்த்தியாக சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். இது முதலாவது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஃபார்மை குறித்து சொல்லவில்லை, வேறு வேறு விஷயத்தை வைத்து இதை வைத்து சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நாம் முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அந்த வரக்கூடிய ஃபார்மை அதை சரியாக பூர்த்தி செய்து கொடுக்கப்பட வேண்டும், அதை நாம் கவனமாக கையாள வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது ஒரு விஷயத்தை சொல்லித் தருகின்றார்கள். இரண்டாவது விஷயத்தை அல்லாவிடத்தில் ஒப்படைக்க வேண்டும், அல்லாவிடத்தில் துவா செய்ய வேண்டும், அல்லாவிடத்தில் நம்மவர்களுடைய எல்லா ஒட்டுமொத்தமான எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன், அல்லாவிடத்தில் ஒப்படைக்க வேண்டும், அல்லாவிடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள். மூன்றாவது ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். மூன்றாவது ஒரு விஷயத்தை, சப்போஸ் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இதற்கு எதிர்வாக இதற்கு எதிர்ப்பாக அவர்கள் போராட செய்தால் நீங்களும் அதற்கு போராட செய்யுங்கள், நீங்களும் போராடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயத்தை கையாள சொல்லி இருக்கின்றார்கள். இந்த மூன்று விஷயத்தை நாம் எப்போதும் நம்முடைய மனதில் வைக்க வேண்டும். நாம் ஒன்று, அதை அந்த ஃபார்மை வரக்கூடிய ஃபார்மை நல்லதாக கவனமாக பூர்த்தி செய்ய வேண்டும். இரண்டாவது, அல்லாவிடத்தில் அதிகமாக அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும், அவனிடத்தில் துவா அதிகமாக செய்ய வேண்டும். மூன்றாவது, போராட்டம் என்று வந்தால் அந்த இதை இதற்காக நம்முடைய வாக்குரிமைக்காக நம்முடைய உரிமைக்காக நாம் போராட போராட்டம் என்று வந்தால் அந்த போராட்டத்திலும் நம்முடைய கையாள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், என்பது நம்முடைய உரிமைகள் என்பது நம்மவர்களுக்கு சார்ந்தது, உரிமை என்பது நம்மவர்களுக்கு சார்ந்தது. ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து சொல்லி காட்டுவார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய இடத்தை ஒருத்தன் அபகரிக்க செய்கிறான், என்னுடைய உரிமையை ஒருத்தன் அபகரிக்க செய்கிறான், நான் என்ன செய்ய வேண்டும்? நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார்.
என்னுடைய உரிமையை அவன் பறிக்க நினைக்கிறான், என்னுடைய உரிமையை அவன் கையாள நினைக்கிறான், என்னுடைய இடத்தை அவன் புடுங்க பார்க்கிறான், அதாவது இழுக்க பார்க்கிறான். ஆகையினால் நான் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், அப்படி உன்னுடைய உரிமையை அவன் கைப்பற்றினால், உன்னுடைய உரிமையை அவன் கை வைத்தால் நீயும் அவனுக்கு அவனுக்கு எதிராக சண்டை போடு என்று சொல்லி சொல்லிக் கொடுத்தார்கள். உன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காதே, உன்னுடைய இடத்தை நீ விட்டுக் கொடுக்காதே, நீயும் போராடு. அவன் அடிக்க வரானா நீயும் அடி. அவன் அடிக்க வந்தால், அவன் போராட்டம் செய்தால், அவன் போராடினால் நீயும் போராடு. எதற்காக? உன்னுடைய உரிமைக்காக, உன்னுடைய இடத்துக்காக நீ போராட செய். எக்காலத்திலும் விட்டு கொடுக்காதே, எக்காலத்திலும் விட்டு கொடுக்காதே என்று சொல்லிவிட்டு திரும்பவும் விடவில்லை. அந்த சஹாபி விடவில்லை, திரும்பவும் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்னுடைய இடத்துக்காக நானும் போராட செஞ்சேன், நானும் அடிச்சேன், நானும் அவன்கிட்ட சண்டை போட்டேன். அப்படி சண்டை போட்டு அந்த சண்டையில என்னுடைய இடத்துக்காக, என்னுடைய உரிமைக்காக நான் சண்டை போட்டு நான் இறந்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு என்ன நன்மை, எனக்கு என்ன நன்மை, எனக்கு என்ன தீமை என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ உன்னுடைய இடத்திற்காக உன்னுடைய உரிமைக்காக நீ போராடி ஷஹீதானால் உனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. நீ சண்டை போட்டு இறந்து விட்டாய் என்று சொன்னால் உனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திரும்பவும் விடவில்லை, திரும்பவும் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படி சண்டை போட்டு அப்படி சண்டை போட்டு அவனை நான் கத்தல் இன் கத்தல் துஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்கிறார்கள், நான் அவனை சண்டை அவனிடத்தில் சண்டை போட்டு அவனை கொன்று விட்டேன் என்று சொன்னால் அதற்கு பகரமாக எனக்கு பாவம் வந்து சேருமா என்று கேட்கிறார்கள். இல்லை இல்லை, உனக்கு பாவம் வந்து சேராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய இடத்தை யாருக்கும் யாரிடத்திலும் விட்டுக் கொடுக்க கூடாது. நம்முடைய உரிமைகளை கையாள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த SIR என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஃபார்மை அதை சரியாக பூர்த்தி செய்து அதன் பிரகாரம் நாம் சரியாக செய்ய வேண்டும், அதை கையாள வேண்டும். அதற்காக வேண்டி நம்முடைய ஜமாத்தை சார்ந்த தஸ்திகிர் பாயுடைய மகனார் ரஃபீக் பாய் அவர்கள் அந்த ஃபார்ம் யாருக்கு செய்ய முடிய செய்ய தெரியாதவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அவர் ஃபுல் ஃபுல் பண்ணி கொடுப்பார், எழுதி கொடுப்பார் என்று இந்த ஜும்மாவுடைய வணக்கத்திலும் நாம் சொல்லிக் கொள்கின்றோம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உரிமைகளை உரிமைகளை விடா விட்டு விட்டு கொடுக்காமல் நாம் கையாள வேண்டும். அதன் பிரகாரம் வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வாக செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.